இருக்கும். அதுக்கும் ஐயா வந்து எவ்வளோ பிரயாசப்பட்டிருக்காரு எங்களுக்காக. இன்னும் பார்க்க போனாக்கா ஐயா எங்களுக்காக வந்து என்னுடைய மகன் வந்து ஃபாரினில் முடிச்சுட்டு வந்தான். 9 வருஷம் எக்ஸாம் வருஷத்தில் வந்து 2 எக்ஸாம் அட்டன் பண்ணுவான், தோல்வி தான். ஆனால் ஐயா வந்து எங்களுக்காக ரொம்ப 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 பாரப்பட்டிருக்காரு.
ஒவ்வொரு வாட்டியும் அவர் எங்களுக்காக பிரயாசப்படுவார்.
அதாவது அது வந்து சாதாரண விஷயம்லாம் சொல்ல முடியாது.
அவர்
அவர் எங்களுக்கு வந்து எப்படி இருந்தாருனாக்கா, அது ஒரு நான் ஆரம்பத்தில் பழகும் போது தெரியாது. அதுக்கப்புறம் வந்து ஐயா எங்களுடைய நானாக சொன்னேன், ஐயா என்றைக்கு இருந்தாலும் வந்து எனக்கு எங்களுடைய நட்பு அநேகமாக கண்டிப்பாக உங்களோட இருக்கேன்னு நான் சொன்ன ரட்சிக்கப்படத்துக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிடுச்சு, ஒரு 10 வருஷம் ஆகுது ஐயாவுடைய உறவுகள் எங்களுக்கு வந்து. அது வரைக்கும் எங்களுக்கு எதனா ஒரு பாரம் கஷ்டம்னாக்கா நாங்கள் ஐயா கிட்ட சொல்லுவோம். அவர் எங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிப்பார்.
அம்மா ரெண்டு பேரும் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப பாரப்பட்டு ஜெபிச்சாங்க.
இந்த எக்ஸாமுக்காக ரொம்ப ரொம்ப பாரப்பட்டு 2 பேரும் சேர்ந்து பாரப்பட்டு ஜெபிச்சாங்க. 9 வருஷம் படித்த அந்த எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டுதான். இந்த வருஷம் இந்த போன புதன்கிழமை அவன் ஆண்டவர் ஐயா ரொம்ப ஜெபிச்சதுனால பையன் எக்ஸாம் பாஸ் பண்ணி, இந்தியன் எக்ஸாம் பாஸ் பண்ணி, எப்படி சொல்கிறதுனா தெரியல. நான் ஐயா கிட்ட அந்த வாட்ஸ்அப் மூலியமாக சொல்லி அந்த நம்பரை, ஆல் டிக்கெட் நம்பரை கொடுத்தேன். ஐயா சொன்னார், இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன் அவர், உண்மை உள்ளவர், அவர் வந்து கண்டிப்பாக இந்த ட்ரிப்பு மகனை பாஸ் பண்ணுவார். நாங்கள் அதுக்காக பிரயாசப்பட்டு நாங்கள் 2 பேரும் ஜெபிப்போம்னு ஒவ்வொரு நாளும் அவர் ஜெபத்தில் இருக்கும்போது அந்த அந்த ஆல் டிக்கெட்டை வச்சு ஐயா ஜெபிச்சார். இப்போ மகன் அந்த இதை போன புதன்கிழமை ரிசல்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி கர்த்தர் கிருபை தந்தார்.
எக்ஸாமில் வெற்றி
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுவும் இல்லாத வந்து ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரை கொடுத்து ஏதாவது ஒரு கஷ்டங்கள் ஏன்னா நாங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம். ஏதாவது ஒரு கஷ்டம்னா கூட நேராக ஒரு ஃபோன் பண்ணுவோம், ஐயா வீட்டில் இருக்கீங்களா கேட்போம். வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு. நான் வர்றேன் வாங்கண்ணா, எப்போ வேணாலும் வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவார். வருவோம், நானும் ஒய்ஃப் 2 பேரும் வருவோம். ஐயா சொல்கிற அவர்கிட்ட இருந்து வர வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா தெய்வீகமான வார்த்தையாக தான் இருக்கும். சாதாரண உலக காரிய வாழ்க்கையில் உள்ள தேவையில்லாத வார்த்தை இருக்காது. அதனால் அது அவர் சொல்லும் போது எடுத்தோன்னே பைபிள் விஷயம் பழைய அந்த ஏசப்பா கூட இருந்தவங்களுடைய இதை வச்சு தான் சொல்லுவார். அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிது, ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கும். எங்களை அந்த அந்த வார்த்தை வந்து எங்களை தேற்றும், ஒவ்வொரு நாளும் தேற்றும்.
வச்சு
ஆனால் இப்படி ஒரு ஒரு ஊழியக்கார ஒரு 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 அப்பா மாதிரியோ ஒரு அண்ணன் மாதிரியோ எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தது கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
உங்க பேரு என்ன, என்ன பண்றீங்க?
ரெண்டு பேரும் நன்றி சொல்கிறோம்.
என்ன
உங்க பேர் என்ன, என்ன பண்றீங்க?
பேர் சொன்னாங்க சார்.
ரெண்டு பேரும் சொல்லுங்க.
அப்படியா? என்னுடைய பேர் ஏழுமலை. 40 வருஷம் நான் திருப்பதி நடந்து போனேன். என்னுடைய மேரேஜே வந்து திருத்தணியில் தான் ஆச்சு. அது ரொம்ப அதெல்லாம் வந்து சொன்னனாக்கா எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் எங்களுக்காக பாரப்பட்டு ஐயா வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து ரெண்டு பேருமே வந்து பாரப்பட்டு எங்களுக்காக ரொம்ப ரொம்ப பிரயாசப்பட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளோ விஷயத்துக்காக பாட பிரயாசப்படுறாங்க. அதெல்லாம் ஆண்டு அவங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஆண்டவர் வந்து நல்ல ஒரு அற்புதத்தை செய்வார். நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன். அவங்களுக்கு நன்றி செலுத்திக்கிறேன்.
இவர்கள் மூலமாக இவர்கள் உடன்பிறப்புகள் ரட்சிக்கப்பட்டார்கள், இவர்களுடைய பெற்றோர் ரட்சிக்கப்பட்டார்கள், மகன் ரட்சிக்கப்பட்டார். ஆகவே கர்த்தர் அவங்க வந்து என்ன எடுத்துட்டு போவீங்க கோயிலுக்கு?
போகாத கோயிலே கிடையாது ஐயா.
காவடி. பால் குடம்.
பால் குடம், ஆடி மாசமான பால் குடம்
எத்தனை வருஷமா?
நிறைய நிறைய மலைகள் ஏறி இருக்கிறோம். பர்வத மலை, சதுரகிரி மலை, திருவண்ணாமலை, பொதிகை மலை, இதெல்லாம் வந்து சித்தர்கள் வாழ்கிற இடம் அப்படின்லாம் சொல்லி கூப்பிட்டுன்னு போவோம். நிறைய மலை ஏறி இருக்கோம். நிறைய அந்த இதுவை நாங்கள் நிறைய ஆராதிச்சிருக்கிறோம். அபிஷேகம் பண்ணுவோம், எத்தனையோ காரியங்களை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஆனால் எங்கள் மகன் மோசஸ் மூலியமாக, மூணாவது பையன் மூலியமாக அவர் ஜீவனை கொடுத்து, அவர் ஜீவனுள்ள தேவன் என்று எங்களுக்கு அன்றைக்கு வெளிப்படுத்தினார். அந்த மருத்துவமனையில், ஜிஎன்சி மருத்துவமனையில் வந்து அவர், நாங்கள் ஜீவனுள்ள தேவன், நாங்கள் ஜீவனுள்ள தேவனா என் மகனை வந்து செத்துட்டான் அவன், டாக்டர் எடுத்துன்னு போயிட சொல்லிட்டாங்க. நீங்கள் ஜீவனுள்ள தேவன்னா என் மகனுக்கு நீ ஜீவனை கொடுங்க, நாங்கள் நம்புறோம்னு சொன்னோம். ஒரே ஒரு வார்த்தை தான் நாங்கள் ரெண்டு பேரும் கண்ணீரோடு ஜெபித்தோம் அந்த இடத்துல. அந்த செகண்ட் அவனுக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்தார் அந்த ஹாஸ்பிட்டலில். ஆச்சரியம் அது. இன்னை வரைக்கும் அது ஒரு காரணம் தான் எங்களை வந்து ஆண்டவருக்குள்ள ரொம்ப எங்களை அப்படியே வழி நடத்துறது. அவர் ஜீவனுள்ள தேவன் உலகத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு சாட்சியாக நாங்கள் அவருக்கு இருக்கிறோம். நாங்கள் அதை நினைக்கும் போது எங்களுக்கு எதை பற்றியும் எந்த கவலையுமே எங்களுக்கு கிடையாது. அவர் பார்த்துப்பார், அவர் செய்வார். நான் அந்த விசுவாசத்தோடு தான் இன்றைக்கி வாழ்ந்தோம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு தகப்பனாரோ தாயாரோ எங்களுக்கு கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். ஏதாவது நாங்கள் சோர்ந்து போனாலும், நாங்கள் பலகீனப்பட்டாலும் அவர்கிட்ட பேச சொல்லுவோம். அவர் என்ன சொல்லுவேன், ஐயா பார்க்கலாம், அம்மா பார்க்கலாம், அவர் ஆறுதலாக இருக்கும் நம்மளுக்குன்னு சொல்லிட்டு எப்போனாலும் இங்கே வருவோம். அப்படி டைம் இருக்கும்போது இங்கே இருக்கும்போது நாங்கள் வந்து பேசுவோம், பார்ப்போம். அவர் ஆறுதலான எங்களுக்கு அந்த வார்த்தை எங்களுக்கு கொடுப்பாங்க. அது எங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். பெரிய மகன் கல்யாணம் பண்ணோம். அதுக்கு முன்னின் வந்து ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வதித்து அவங்க கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தாங்க, பெரிய மகனுடைய கல்யாணத்தை. இது எத்தனையோ காரியங்கள் அவரை பற்றி நாங்கள் சொல்லலாங்க. அப்படி எங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய ஒரு மனுஷக தகப்பனா தாயா இல்லாத ஒரு ஆவிக்குரிய தகப்பனா தாயா இருந்து இன்றைக்கு எங்களுக்கு ஒரு நல்ல போதனைகளை எங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்படிதான் நம்ம வாழணும், இப்படிதான் நம்ம இருக்கணும் ஆண்டவர்கிட்ட. நம்ம ஒரு நாள் ஆண்டவரை மறுதளிக்க கூடாது. எத்தனை கால சோர்வுகள் நம்மளுக்கு வாழ்க்கையில வந்தாலும் அதை பற்றி நம்ம சிந்திக்க கூடாது. நம்ம ஆண்டவரை அழைச்சிருக்கிறாரு, அவருக்கு உண்மையா நம்ம இருக்கணும். அப்படியே எங்களுக்கு ஒரு அப்படியே ஒரு போதிப்பார். ஒரு சபையில போதிக்கிறத விட அப்படி ஒரு தனிப்பட்ட முறையில எங்களை உட்கார வச்சு போதிப்பார். இப்படிதான் நம்ம நடக்கணும், இப்படிதான் நம்ம இருக்கணும், சோதனை கண்டு நம்ம பயப்படக்கூடாது, அஞ்சிடக்கூடாது, நம்ம அவருக்கு சாட்சியா வாழணும். அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் எங்களை என்ன பண்ண, நாங்கள் சோர்ந்து போய் வருவோம். அந்த நேரத்தில் அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் போது எங்களுக்குள்ள ஒரு அப்படியே சமாதானமா ஆயிடும் எங்களுக்கு, அப்படியே சந்தோஷமா நாங்கள் போவோம்.
ஆறுதலா இருக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு தகப்பன தாயும் ஒரு குடும்பத்தை எங்களுக்கு கொடுத்தா. அது மாத்திரம் இல்லை, எங்கள் வீடு வந்து நாங்கள் ஒரு எப்படியெல்லாம் அதை விற்கணும், எப்படியெல்லாம் பையனுக்காக பிரயாசப்பட்டோம். அந்த நேரத்தில் பணம் இல்லாததுக்காக ஒரு ஆவிக்குரிய தகப்பனை எங்களுக்கு அனுப்பி எந்த ஒரு இது இல்லாத அந்த வீட்டை முடிச்சு அவருடைய மகனுக்காக அந்த வீட்டை வாங்கி கொடுத்தாரு. அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு தகப்பனார் குடும்பத்துக்கு எங்கள் வீடு போயிருக்குது அப்படின்ட்டு எங்களுக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி. அதுலேருந்து எங்களுக்குள்ள அவருக்குள்ளே எங்களுக்கு ஒரு ஐக்கியம், ரொம்ப ஐக்கியமாயிடுச்சு எங்களுக்கு. எந்த காரியமாக இருந்தாலும் நாங்கள் வரோம், பிள்ளைங்க குறிச்சோ குடும்பத்தை குறிச்சோ எதனா ஒரு எங்களுக்கு கவலையாக இருந்தால் துன்பமாக இருந்தால் அவர்கிட்ட ஃபோனை போட்டு பேசிட்டு வீட்டுக்கு வந்து பேசுவோம், கொள்ளுவோம். எங்களுக்காக ஜெபிப்பார், பாரத்தோடு ஜெபித்து ஒவ்வொரு நாள் நாங்கள் வரும்போது பாரத்தோடு எங்களுக்காக ஜெபித்து வழி நடத்தி எங்களை அனுப்புவார். அதற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்துவோம். இன்னும் அவருக்காக நாங்கள் நன்றி செலுத்துறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டு இருக்கோம்.
இன்னும் பல வருடங்கள் அவர் ஆயுசோட சுகத்தோடும் ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு நான் ஆண்டவரை வேண்டி.
அது இன்னும் இந்த ஊழியத்தை அவர் வாஞ்சியோட, நான் என்ன நினைக்கிறேன்னா, இவ்வளோ அந்த வயசான காலத்துல வாஞ்சியோட எல்லாரும் கூப்பிட்டு வச்சு ஒரு ஒரு போதிக்கிறாரு, அது ஒரு போதிக்கிறதுல ஒரு ஆகாரத்தை வேற போட்டு அனுப்புறாரு. அவருடைய வாஞ்சை பாரு, ஆண்டவர் பார்க்கிறாரு, நம்மளாம் எந்த மூலைக்கு அவர் இப்படி இருக்கிறாரு, அப்படி போல நம்ம வாழணும், அப்படி ஒரு வைராக்கியம் ஆண்டவருக்குள்ள இருக்கணும். இந்த வயசானத்துல போதும் போதும்டா, இவ்வளோ நாள் நம்ம உழைச்சு போதும், நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலான்றது இல்லாத அந்த வாஞ்ச விருப்பம். அதை தான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்லுவேன், ஐயோ அவர் ஐயாக்கு பாரு இவ்வளோ வாஞ்ச, இந்த வயசான காலத்துல எல்லாருக்கும் சத்தியத்தை போதிக்கணும், எல்லாரும் ஆண்டவர்கிட்ட வளரணும், வாழணும், அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்தை கொள்ளணுன்ற ஒரு வாஞ்ச விருப்பத்தோடு ஐயா கூப்பிடுறாரு. யார் இந்த ஸ்லாக்கியம் பாக்கியெல்லாம் கிடைக்கும், யார் இப்படி வச்சு கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க, யார் வந்து ஆண்டவரை பத்தி போதிக்கிறாங்க, அப்படிலாம் இருக்கிறார். நம்ம ஆண்டவர்கிட்ட வைராக்கியமா அது மாதிரி வாழணும் வளரணும்னு எனக்குள்ள ஒரு வாஞ்சிய விருப்பம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருப்பேன் நான் அடிக்கடி. ஆண்டவர் இன்னும் அவங்களை நீண்ட ஆயுளோடு அவங்களை வச்சு ஆண்டவருக்காக இன்னும் புரோஜனப்படுத்தணும்னு நாங்கள் இயேசு நாமத்தினால நாங்கள் கேட்கிறோம்.
சரி.